என்ன பாஸ்கர் மச்சான், என்ன சாப்பிட்டீங்க?
டேய் மச்சான்னு சொன்னா ஓங்கி இழுத்துரும் பாத்துக்க. நான் என்ன உன் மச்சானாடா?
அட ஆமா, எங்க பாஸுக்கு மச்சானா எங்களுக்கும் மச்சான் தானே.
எங்க பாச மச்சான பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் நல்லதா இருக்கு. நான் எங்க போனாலும் எனக்கு நிழல் மாதிரி பின்னாடியே வரீங்க. அது மட்டும் இல்லாம 6 மணி ஆயிடுச்சுன்னா கோழியை கூண்டுக்குள்ள அடைக்கிற மாதிரி போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்கல்ல.
இங்க பாரு மச்சான், எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசாத. என்ன எங்க அண்ணன் உனக்கு என்ன குறை வச்சுக்கிறாரு? எங்க ஒன்னா போலாம், என்ன ஒன்னா சாப்பிடலாம், என்ன வேணா பண்ணலாம். உனக்கு என்ன வேணும்ப்பா? சரக்கு வேணா வாங்கி தரேன். ஏன் தப்பா பேசுற அண்ணனை பத்தி?
வெளியே வாசல்ல எங்கேயும் போக விடாம, இந்த ஊரை விட்டும் போக முடியாம காவல் போட்டுல வச்சிருக்கான்.
உனக்கு விடுதலை வேணும்னா உன் தங்கச்சி எங்க இருக்கான்னு சொல்லு. சொன்ன அன்னைக்கே உனக்கு விடுதலை. நீ தான் உன் தங்கச்சி விஷயத்துல வாயை திறக்க மாட்டேங்கிறிய.
டேய், அது எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? நானும் எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு தெரியாதுன்னு. ஏன்டா நம்ப மாட்டேங்கிறீங்க?
அது சரி, என்ன சரக்கு வேணும் உனக்கு?
ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா போ.
என்னமோ சொல்ற, வாங்கிட்டு வரலாம்.
சரி வா, வாங்கிட்டு வருவோம் வா. ஹலோ, அப்படியா? Super super super. ஆ சரி சரி சரி. ஆ புரியுது புரியுது. ஓகே ஓகே ஓகே, நான் அண்ணன்ட்ட சொல்லிடுறேன்.
டேய் என்னடா ஆச்சு?
இரா. டேய், மீனாட்சி சென்னையில தான் இருக்காளாம். அவளை நம்ம ஆளுங்க பார்த்துருக்கானுங்க.
சூப்பர்ரா.
நம்ம ஆளுங்க அவளை பிடிக்கிறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டாளாம். இந்த விஷயத்த உடனே அண்ணன்கிட்ட சொல்ல சொன்னாங்க.
சரி
நீ என்ன பண்ணு, அண்ணன்கிட்ட சொல்லிட்டு வரும்போது சரக்கு வாங்கிட்டு வந்துரு.
சரி, வாங்கிட்டு வந்துடுறேன். நான் போய் சரக்கு வாங்கிட்டு வரதுக்குள்ள நீ என்ன பண்ற, டோர்லாம் க்ளோஸ் பண்ணிடுற.
ம்
பார்த்துக்கோ, மிஸ் பண்ணிடாத. தப்பிச்சு வச்சு போயிட்டா நம்ம மாட்டிப்போம், பார்த்துக்கோ. என்ன?
சரி சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ.